அன்னை வீட்டு சிவநாதனே நமோ நமக. ஓம் நம சிவாய. ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ, அதை பாசை விதை சாரத்திலே ஏன் மறந்தேனோ? ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ, அதை பாச விதை சாரத்திலே ஏன் மறந்தேனோ? ஆசைகளை வேஷங்களை நான் விடுவேனோ, அந்த மாசகன்ற சோதியனை சேர்த்திடுவேனோ? தூண்கள் இல்லா வான் படைத்தான் தூயவனவனே, தழல் தேடி வரும் கண்களுக்கு தாயானவனே. தூண்கள் இல்லா வான் படைத்தான் தூயவனவனே, கழல் தேடி வரும் கண்களுக்கு தாயானவனே. காண்பதுவாய் காட்சிகளாய் யாவிலும் அவனே, காண்பதுவாய் காட்சிகளாய் யாவிலும் அவனே. பல பிரம்மமதில் என்றும் உள்ள சாட்சியும் சிவனே, பல பிரம்மமதில் என்றும் உள்ள சாட்சியும் சிவனே. ஈசன் புகழ் பேசிடவே நான் பிறந்தேனோ.